ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். கோவிலுக்கு செல்லும் பொழுது கடைபிடிக்க வேண்டியவைகள் என்னென்ன? கோவிலுக்குள் நுழையும் முன்பு யாருக்காவது ஒருவருக்கு தானம் செய்வது மிகவும் அவசியம். கோயிலுக்குள் நுழையும் முன்பும் கோயிலிலிருந்து திரும்பி வரும் பொழுதும் ராஜகோபுரம் தரிசனம் செய்வது மிகவும் அவசியம். ஆண்கள் இரு கைகளையும் தலைக்கு மேல் வைத்து கும்பிட வேண்டும். பெண்கள் இரு கைகளையும் நெஞ்சோடு வைத்து கும்பிட வேண்டும். கோவில் கோபுரங்கள் முன்பு உள்ள காவல் தெய்வங்களை வணங்கி உள்ளே இருக்கும் இறைவனின் அருள் பெற வேண்டுவது அவசியம். கோயில் வாசல் படிகளை மிதிக்காமல் வலது காலை முன்வைத்து படியை தாண்டி செல்ல வேண்டும். கோயிலுக்குள் நுழைந்தவுடன் மூலவருக்கும் மற்ற பிரகார மூர்த்திகளுக்கும் சேர்த்து கொடிமரத்தில் வணக்கத்தை செலுத்த வேண்டும். கொடிமரத்தின் முன்பு நம்முடைய வேண்டுதல்களை வேண்டிக் கொள்ள வேண்டும். கொடிமரத்துக்கு அடுத்துள்ள பலிபீடத்திலே நமது ஆணவம், அகங்காரம், தீய பழக்கங்கள் அனைத்தையும் சமர்ப்பித்து மன்னிப்பு கோரி இனி பாவங்களை செய்யாதிருக்க மன வலிமை கொடுக்கும்படி வேண்டுதல் அவசியம். அடுத்து விநாயகரை தரிசனம் செய்து தலையில் 5 கொட்டுகளை கொட்டிக்கொண்டு 5 தோப்புக்கரணம் போட்டு வழிபட வேண்டும். சிவன் கோயிலாக இருந்தால் நந்தி முன்பு பவ்யமாக நின்று வாய் மீது கை வைத்து மூடிக்கொண்டு மனதால் சிவனை வழிபட உத்தரவு தாருங்கள் என உத்தரவு வேண்டி வணங்குதல் வேண்டும். நந்தியின் காதில் ரகசியம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நந்திக்கும் சிவனுக்கும் இடையில் கடக்கவும் நடக்கவும் கூடாது. சிவன் கோயிலில் நந்தி பகவானை வழிபட்ட பின்பு கருவறை வாசலில் உள்ள விஜயன், ஜெயன் ஆகிய இருவரை வணங்கி பின்புதான் சிவபெருமானை வழிபட வேண்டும். அப்படி வணங்காத நிலையில் சிவனை தரிசித்த புண்ணியம் ஜெயன், விஜயன் இவர்களுக்கு சென்றுவிடும். விக்கிரகங்களை தொட்டு வணங்கக்கூடாது. அஷ்டமி, நவமி, அமாவாசை, பௌர்ணமி, மாத பிறப்பு, சோமவாரம் அதாவது திங்கட்கிழமை, பிரதோஷம், சதுர்த்தி இந்த தினங்களில் வில்வம், துளசி ஆகியவைகளை பறிக்கக்கூடாது. பூஜைக்காக முந்தைய தினமே பறித்து வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். பிறப்பு இறப்பு தீட்டுக்களுடன் கோயிலுக்குள் செல்லக்கூடாது. குளிக்காமல் செல்லக்கூடாது. கைலி, தொப்பி, முண்டாசு அணிந்து கொண்டு செல்வது நல்லதல்ல. சோம்பல் முறித்தல், தலை சிக்கெடுத்தல், தலை விரித்து போட்டுக்கொண்டு செல்லுதல், கவர்ச்சி ஆடைகள் உடுத்திக் கொள்வது கூடாது. வெறும் கையுடன் கோயிலுக்குள் செல்லக்கூடாது. பூக்கள், பழங்கள், கற்பூரம் அல்லது நெய் தீபம் ஏதாவது ஒன்று கொண்டு செல்ல வேண்டும். ஈரத்துணியுடன் எந்த ஒரு நல்ல செயலையும் செய்யக்கூடாது. காய்ந்த தூய்மையான ஆடைகளை அணிந்து கொண்டுதான் வழிபாடு செய்ய வேண்டும். சிவனுக்கு வில்வ இலையையும் பெருமாளுக்கு துளசியையும் அர்ச்சனைக்கு வாங்கி செல்வது சிறப்பு. பசுமடம் இருக்கும் கோயிலுக்கு செல்லும் பொழுது வாழைப்பழம் அல்லது அகத்திக்கீரை கொண்டு செல்வது மிகவும் சிறப்பு. பெருமாள் கோயிலில் சடாரி வைக்கும் பொழுது குனிந்து மூக்கை தொட்டு வாய் மூடி பெறுவதுதான் நம் பக்தி மரியாதையை காட்டும். தெய்வத்தை வணங்கும் போது அவருக்கு நேர் எதிரில் நின்று வணங்கக்கூடாது. ஏன்? மூலவருக்கு கொடிமரத்துக்கும் இடையே தெய்வ சக்தி ஓட்டம் ஒன்று இருக்கும். அதை வழிமறிப்பது போல குறுக்கே நிற்பது பாவச் செயல். நேர் எதிரில் வணங்காமல் பக்கவாட்டில் நின்று வணங்கும் பொழுது பகவானின் வலது கண் இடது கண் பார்வை அருள் கிட்டும். நேர் எதிரில் நின்று வணங்கினால் பகவானின் நெற்றிக்கண் பார்வைக்கு இலக்காகலாம். ஆகையினால் எச்சரிக்கையுடன் பக்கவாட்டில் நின்று வணங்குவதுதான் சிறப்பு. அது மட்டுமல்ல, தெய்வத்துக்கு நடக்கும் அபிஷேக தீப ஆராதனைகளை மற்ற பக்தர்களும் அனைவரும் கண்டு பலன் பெற முடியும். மூலவர் சுவாமிக்கு அபிஷேகம் நடக்கின்ற பொழுது பிரகாரத்தை கண்டிப்பாக சுற்றி வரக்கூடாது. அபிஷேகத்தை பார்த்தால் அலங்காரத்தையும் தீப ஆராதனையையும் பார்த்துவிட்டுத்தான் வீடு திரும்ப வேண்டும். இது மிகவும் அவசியமானது. கோயிலில் தீபம் ஏற்றி வழிபடுவதன் முறை. விளக்கு ஏற்றும் பொழுது விளக்கின் அளவிற்கு ஏற்றாற்போல் ஒரே திரி அல்லது இரட்டை திரி போட்டு விளக்கேற்றலாம். நமது வேண்டுதல்களை நினைத்து 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் தொடர்ந்து விளக்கேற்றி வழிபாடு செய்தால் நினைத்த காரியம் சத்தியமாக நிறைவேற்றப்படும். தெய்வங்களை வணங்கும் முறை. விநாயகப் பெருமானை 5 முறை வலம் வந்து வணங்கினால் மிகவும் சிறப்பு. சூரிய பகவானை 2 முறை வலம் வந்து வணங்கினாலே சிறப்பு. அம்பாள், விஷ்ணு இவர்களை 4 முறை வலம் வந்து வணங்குவது சிறப்பு.
ஆஞ்சநேயரை 5 முறை வலம் வந்து வணங்குவது சிறப்பு. முருகப்பெருமானை 6 முறை வலம் வந்து வணங்கும் பொழுது நமக்கு எதிரிகளை வெல்லும் பலத்தை, தைரியத்தை, வீரியத்தை, வெற்றியை கொடுப்பார். நவகிரகங்களுக்கு 9 முறை வலம் வந்து வணங்குவது சிறப்பு. பரிவார மூர்த்திகளை சேர்த்து வலம் வரும் பொழுது 3 முறை பிரதட்சணம் செய்ய வேண்டும். முதியவர்கள், உடல்நலம் சரியில்லாதவர்கள் ஒரு முறை மட்டும் பிரதட்சணம் செய்தால் போதுமானது. பிரகாரம் வலம் வரும் பொழுது வேகமாக நடக்கக்கூடாது. பலிபீடம், நந்தி, கோபுரம், நிழலை மிதிக்கக்கூடாது. கோயிலில் கொடுக்கும் விபூதி குங்குமத்தை வலது கையால் வாங்கி நெற்றியில் இட்டுக்கொள்வது மிகவும் அவசியம். கோயிலுக்குள் உயர்ந்த ஆசனத்தில், அதாவது நாற்காலியில் அமரக்கூடாது. கோயிலுக்குள் மனிதர்களை வணங்கக்கூடாது. வீண் வார்த்தைகளும் தகாத சொற்களையும் பேசக்கூடாது. கோயிலுக்குள் வெற்றிலை பாக்கு போடுதல், பொடி போடுதல் நிச்சயமாக கூடாது. தோளில் துண்டுடன் தரிசனம் செய்யக்கூடாது. தல விருட்சங்களை இரவில் வழிபடக்கூடாது. ஒவ்வொரு சன்னதிக்கும் ஏற்ற மந்திரங்கள் அல்லது அந்த சன்னதியில் உள்ள தெய்வத்தின் பெயரைச் சொல்லி நமது கரங்களை மார்பிற்கு நேராக வைத்து மனதிற்குள்ளேயே வேண்டிக் கொள்ள வேண்டும். துதி பாடல்கள் பாடி வழிபடுவது மிகவும் சிறப்பானது. கோயிலுக்குள் இருக்கும் சன்னதிகளின் விமான கோபுரத்தையும் வணங்க வேண்டும். சாஷ்டாங்க நமஸ்காரம் மூலவருக்கோ பிரகார மூர்த்திகளுக்கோ தனித்தனியாக செய்யக்கூடாது. கொடிமரத்திற்கு முன் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும். கொடிமரத்தை தாண்டி சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்வதால் எல்லா சுவாமிகளுக்கும் சேர்த்து நமஸ்காரம் செய்த புண்ணியம் கிடைக்கும். இறைவனிடம் நம்மை முழுமையாக அர்ப்பணித்தல். ஆண்கள் முழு உடம்பும் தரையில் படும்படி விழுந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும். பெண்கள் அனைவரும் பஞ்சாங்க நமஸ்காரம் என்ற முறையில் தலை மற்றும் 2 முழங்கால்களையும் தரையில் படும்படியாக வணங்க வேண்டும். விஷ்ணு கோவிலில் வழிபாட்டுக்கு பிறகு கோவிலில் அமராமல் வீட்டிற்கு கிளம்பி செல்ல வேண்டும். சிவன் கோவிலில் இருந்து வீட்டிற்கு புறப்படுவதற்கு முன்பாக கோவிலில் ஏதாவது ஒரு இடத்தில் சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு பிறகுதான் வீட்டிற்கு செல்ல வேண்டும். கோவிலில் இருந்து திரும்பி போகும் பொழுது ராஜகோபுரம் தரிசனம் செய்து கும்பிடுவது மிகவும் அவசியம். கோயிலில் இருந்து வேறு யார் வீட்டிற்கும் செல்லக்கூடாது. நேராக நம் வீட்டிற்குத்தான் செல்ல வேண்டும். செய்வினை தோஷங்கள் நீங்குவதற்கு சிவன் கோவிலில் பைரவரை வழிபட்டால் செய்வினை பிரச்சனைகள் நம்மை அண்டாது. பெருமாள் கோவிலில் உள்ள சக்கரத்தாழ்வாரை வழிபட்டால் செய்வினை தோஷங்கள் விலகும். அதர்வன காளியம்மனை வழிபட்டால் செய்வினை தோஷங்கள் விலகி போகும். அன்பர்களே, இந்த பதிவு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தரும்படி வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.